வணக்கம் நண்பர்களே. பிரான்ஸ் சுகாதாரத்துறை பிரான்ஸ் மக்களுக்கு முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றது. ஒரு கடுமையான காய்ச்சல் ஒன்று தொடர்ச்சியாக பரவி வருவதாக, அதாவது கடந்த வருடம் 2 மாதம், இப்ப ஜனவரி 3 மாதம், இன்னும் 2 மாதங்களுக்கு இந்த காய்ச்சல் வந்து தொடர்ச்சியாக பிரான்ஸ்ல நீடிக்கும் அப்படின்னு சொல்லியும், பாரிஸில் பலர் வந்து இது சம்பந்தமாக தொற்றுக்குள்ளாகி அவதிப்படுவதாகவும் பல மரணங்களும் இதுவரைக்கும் ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இது சம்பந்தமாக ஒரு தடுப்பூசி ஒன்றை வந்து உலக சுகாதார நிறுவனம் பிரான்ஸுக்கு கொடுத்திருப்பதாகவும், பிரான்ஸ் சுகாதாரத்துறை பிரான்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட இதுவரைக்கும் 1 கோடி தடுப்பூசி மருந்துகளை வந்து பார்மசிகளுக்குள்ள விநியோகித்திருப்பதாக சொல்லியிருக்கின்றது. இதை வந்து போய் போட சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். யார் யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் 65 வயதுக்கு மேற்பட்டவங்க வந்து கட்டாயம் போட சொல்லி சொல்லியிருக்காங்க. முதல் விஷயம். ரெண்டாவது, குரோனிக் வருத்தங்களோட இருக்கின்ற இள வயதினருக்கும் கட்டாயம் போடணும்னு சொல்லியும், அதே போல கர்ப்பிணி பெண்களும் கட்டாயம் போடணும்னு சொல்லியும், அதே போல சிறுவர்களும் இதை போட சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். சிறுவர்களுக்கு வந்து கட்டாயம் அப்படின்ற வார்த்தை வந்து பயன்படுத்தப்படையில, போட்டா நல்லம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னும் இந்த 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 கடும் ஃப்ளூ அப்படின்னு சொல்லப்படுற அவங்களோட ஒரு பேர் ஒன்று வச்சுருக்காங்க. அது வந்து சிக்கலுக்குரிய வகையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லியும் மரணத்தையும் சிலர்ல வந்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது வர்ற எல்லாருக்கும் இல்லை, இது ஒரு சாதாரண காய்ச்சல், ஆனால் ஒரு கடும் காய்ச்சல் என்ற அர்த்தத்தில் வந்து ஒரு பேரை வைத்திருக்கிறார்கள். அந்த கடுமையான காய்ச்சல் தொடர்ச்சியாக இப்ப 3வது மாசமாக வந்து பிரான்ஸ்ல வந்து தொடர்ச்சியான பாதிப்புகள் தொற்றுகளை வந்து ஏற்படுத்தி கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். மக்களுக்கு உண்மையில நேரடியான ஒரு எச்சரிக்கை தான் விடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில இது வந்து உங்களுக்கு வந்து இதுக்குரிய அறிகுறிகள் இருக்கிற இதுக்குரிய அறிகுறிகள் வந்து உங்களுக்கு இருக்கிற பட்சத்துல நீங்கள் உடனடியாகவே ஃபார்மசிகளில் போயிட்டு இந்த தடுப்பூசியை போட்டுக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியும் போதுமான அளவு தடுப்பூசி விநியோகிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் மிக குறைந்த அளவான மக்கள் தான் வந்து இதுவரைக்கும் வந்து போட்டிருக்கிறார்கள் சொல்லியும் சுகாதாரத்துறை வந்து கவலையும் வெளியிட்டிருக்கிறது. காரணம், அவர் சொல்லியிருக்கணும் மக்கள் வந்து பிரச்சனை இன்னும் பெருசாகட்டுமான்னு சொல்லி வெயிட் பண்ணினமோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறது. அதாவது இன்னும் தொற்று பெருசான பிறகுதான் திடீரென எல்லாரும் வரைக்கும் தங்களால வந்து அதை வந்து சரியான அந்த நெருக்கடியை வந்து தங்களால கையாளுறது கஷ்டமா இருக்கும்னு சொல்லியும், அப்படினால நேரத்துக்கே நீங்கள் வந்து அந்த தடுப்பூசியை பெற்றுக்கொள்ளுங்கள் சொல்லியிருக்கின்றார்கள். உங்களுக்கும் யாராவது அறிகுறி இருக்கிறார்கள், இல்லை இந்த வருத்தங்கள் வர்றார்கள், இல்லை சொல்லப்பட்ட வயதுக்குள் இருக்கிறார்கள், குரோனிக்கோடு இருக்கின்ற இள வயதுக்காரருக்கும் இதுக்குள்ள அடங்க போயிடும். இப்போ குரோனிக் வருத்தங்களோடு இருக்கின்ற இள வயதுக்காரருக்கும் இது வந்து கட்டாயம் போட்டால் நல்ல, அதாவது கட்டாயம்னு கட்டாயப்படுத்த மாட்டார்கள், இது கட்டாயம் போட்டால் நல்ல என்ற சொல்லிக் கொள்கிறார்கள். அப்போ அப்படி இருக்கிறார்கள் வந்து கட்டாயம் போட்டுக்கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னா வரும் முதல் காக்கிறதான் வந்து இப்போதைக்கு நோயை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம். அப்புறம் வந்தா அப்புறம் சிக்கலாகிறதோ இல்லை ஒரே அடியா பெருசா பிறகு ஒலிக்கிட்டா பிறகு போய் நெருக்கடியா லைன்ல நிக்கிறதோ இல்லை இதுகள் கிடைக்காமலே நிலைமையை மேல மோசமடைய செய்யறதெல்லாம் வந்து உங்களோட உயிருக்கு தான் வந்து ஆபத்தாக முடியும். பார்க்கலாம். இது எல்லாருக்கும் இல்லை, முதலே சொல்லியிருக்கோம். கட்டாயம்ன்றதும் வந்து அந்த பிரச்சனைக்குரிய ஆட்களுக்கும் அறிகுறிகள் உள்ள ஆட்களுக்கும் தான் வந்து கட்டாயம் என்றும் சொல்லிக்கிறார்கள். இந்த கட்டாயம்ன்றதும் உங்களுக்கு நல்லம் அப்படின்ற போர்வையில் தான் வந்து அந்த வார்த்தை பிரயோகிக்கப்படுகிறது. அதை மிக கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள். நன்றி.